வணக்கம். நாங்கள் பிஜிபி agriculture சயின்சஸ் வேட்டாம்பாடியில் இருக்க காலேஜ்ல வந்து படிக்கிறோம். கபிலர் மலை பிளாக் ராவேல, அதாவது ஃபார்மர்ஸ்லாம் பார்த்து அவங்க என்னென்ன நிலத்துலலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமாக பார்த்துட்டு இருந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் இயற்கை விவசாயி மிஸ்டர் லோகநாதன் அவங்க ஃபீல்டுக்கு வந்திருக்கோம். சார், நீங்கள் என்னென்ன ஃபீல்டில் வந்து என்னென்ன கிராப்ஸ்லாம் போட்டிருக்கீங்க, என்னென்ன பயிரெலாம் போட்டிருக்கீங்க?
நம்ம வந்து இப்போ நம்ம எல்லாம் பார்த்தோம்ல, மல்லி இதுக்கு முன்னாடி பன்னீர் ரோஸ் போட்டிருந்தோம். இப்போ அதை எடுத்துகிட்டு மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். அங்கே சம்மங்கி இருக்குது. இதெல்லாம் தான் நம்ம இயற்கை முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இயற்கை முறைக்கு மாறி, அதாவது கெமிக்கல்லேருந்து இயற்கை முறைக்கு மாறி எத்தனை வருஷம் ஆச்சு?
8 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இப்போ பன்னீர் ரோஸ் அதெல்லாம் சொன்னீங்களே, என்னென்ன வெரைட்டி எல்லாம் போட்டிருக்கீங்க?
இல்லை, பன்னீர் ரோஸில் ஒரே வெரைட்டி மட்டும்தான் போட்டோம்.
ஓகே, வெரைட்டி மட்டும்.
அந்த பன்னீர் ரோஸுங்கிற வெரைட்டி மட்டும்தான் போட்டிருந்தோம்.
இது சம்மங்கியில்?
சம்மங்கியில் வந்து பிரிஜ்வால், இது மல்லி வந்து குண்டு மல்லி, ராமேஸ்வரம் மல்லி.
ம். எத்தனை வருஷம் ஆச்சு அந்த இதெல்லாம்?
மல்லி வந்து இப்போ 5 வருஷமாக பயிர் பண்ணிகிட்டு இருக்கோம். ரோஸ் வந்து இப்போ 4 வருஷம் முடிஞ்சாச்சு. 5 வருஷம் முடிஞ்சனால அதை எடுத்துகிட்டு மரவள்ளி போட்டாச்சு. சம்மங்கி 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோ முடிஞ்சதுனால இப்போ கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்க?
இங்கே வேலூரில் மார்க்கெட்டு தான், பரமத்தி வேலூர்.
இப்போ இயற்கை முறையில் பண்ணுறதுனால என்னென்ன இதெல்லாம் வந்து கொடுப்பீங்க? இப்போ பூச்சியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் தடுக்கிறதுக்கு இருக்கு உங்களுக்கு?
பூச்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் உரம், இந்த பஞ்சபூத எண்ணெய் கரைசல்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த புழு, காய்ப்புழு, தண்டு புழு, அப்புறம் இந்த மல்லிப்பூவில் வந்து மொக்கு புழு, இலைப்புழுவெல்லாம் வரும். அதுக்கு வந்து பெவேரியா பேசியானாவும் பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ் ஸ்டெப்டோமைசிஸ்ன்னு சொல்லிட்டு நுண்ணுயிர் திரவத்தை நானே மல்டிப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தது இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி, செம்பேன், மாவு பூச்சி, வால்பேன், இந்த மாதிரி அதுக்கெல்லாம் வந்து மெட்டாரைசியம், லக்கானி, தாம்சானி, பியூமோசோராசியஸ்ன்னு சொல்லிட்டு உயிரினங்களை பயன்படுத்தி கட்டுப்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அதோடு இந்த எண்ணெய் கரைசல், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், நம்ம பருத்தி எண்ணெய்.
அங்கிள், என்னென்ன உயிர் உரங்கள் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க நீங்கள்?
பார்த்திங்கன்னா இந்த உயிர் உரங்கள் எல்லாமே நம்ம வாடல், அழுகல், அப்புறம் பூச்சி தாக்குதல், சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு, மாவு பூச்சி, இந்த மாதிரி அனைத்து விதமான நோய்களுக்கும், வைரஸ் நோய் அதுகளுக்கு எல்லாத்துக்குமே உயிர் உரம் இருக்குது. நம்ம வைரஸ் நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் விரிடி, அப்புறம் அது என்ன பேர் மறந்து போச்சு, லிச்சினிஃபார்ம்ஸ், இது வந்து வைரஸ் நோய்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஓ.
அடுத்தது புழுவுக்கு வந்து பெவேரியா பேசியானா, பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ், ஸ்டெப்டோமைசிஸ்ன்னு பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள், இந்த இலைப்பேன், மொக்குப்பேன், மாவு பூச்சி, இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து மெட்டாரைசியம், லகானி, பியூமோசொராசிஸ், தாம்சானி, இந்த மாதிரி உயிரினங்களை பயன்படுத்திக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது நானே தயார் பண்ணிக்கிறேன், வெளியில் வாங்குறதில்ல. வாங்கணும், அதாவது இயற்கை விவசாயம் பண்ணாலும் ஒவ்வொரு டைம் இது நம்ம வெளியில் வாங்குறது பார்த்திங்கன்னா காசு வந்து கெமிக்கலில் என்ன மருந்து வாங்குகிறோமோ அந்த ரேஞ்சுக்கு இதுவும் வந்துடும். அது மாதிரி தான் நான் மாதம் 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேன். இதை நம்மளே தயார் பண்ணணும், நம்மளாக இது எப்படி செய்யறதுன்னு கற்றுக்கணுங்கிறதுக்காக இப்போ நம்ம கற்றுக்கிட்டு இப்போ நம்மளே இங்கே தயார் பண்ணிக்கிறோம். வர்றவங்களுக்கு இதை சொல்லியும் கொடுக்குறோம் எப்படி என்னங்கிறத. ஏன்னா இன்றைக்கி ஒரு விவசாயி வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வருஷம் பூரா வெயில் மழைன்னு பார்க்காம செஞ்சு அதை வந்து கடைசியாக மிச்சம் பாக்கியில் மருந்து கடைக்கு தான் அதிகமாக போயிடுது, உரத்துக்கு மேலே அடிக்கக்கூடிய ஸ்ப்ரேவுக்கு. இப்போ நமக்கு இது மீதி ஆகிறதுனால எல்லா காசும் நமக்கு மீதி, ஆள் கூலிகளோட முடிஞ்சிடுது. அதனால தான் நம்ம இதை பயிற்சியாகவே கொடுக்குறோம். விவசாயிகளுக்கு வந்து நம்ம பயிற்சி ரெகுலராக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இதில் என்னென்ன இதெல்லாம் எல்லாமே வச்சுருக்கீங்களா?
எல்லாமே இருக்குது. அதாவது முன்னே அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த சாணப்பாசி கரைசல்னு ஒன்று புதுசாக நம்மளே நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் பாக்டீரியாவை பிரித்து எடுத்து அதை வச்சு தான் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து நுண்ணுயிரி பெருக்கு அதிகம் பண்ணுது. மண்ணில் உள்ள சத்துக்களை எல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்குது. செடியோடைய வேரோட்டத்தை நல்லா அதிகம் பண்ணுது. வேர் எந்த அளவுக்கு மண்ணில் கீழே வளருதோ அந்த அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்குது. அதே சமயத்தில் காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே அது எப்படி நம்ம செடிக்கு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நுண்ணுயிரி மூலியமாக தான் கிடைக்கும். அது வந்து இந்த நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் அளவுக்கு அதிகமாக இருக்குது, ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் இருக்குது. அதனால் நம்ம செடிகள் வந்து ஈஸியாக வளரும், நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளரும். இது கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நோய் தாக்குதல், புழு தாக்குதல் 50% குறைஞ்சிரும். அதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா 50% பார்த்தா போது ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது இது வந்து நம்ம டெய்லி நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை வச்சு பயன்படுத்தணுங்கிறது இல்லை. ஒன்ஸ் ஒரு டைம் நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து இந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா இதை வச்சு ரெகுலராக நம்ம சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணி ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு உர செலவு ரொம்ப குறைஞ்சி போயிடும், நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும், மண் வந்து நல்லா மாறிடும். அந்த பழைய என்னதான் கெமிக்கல் போட்டிருந்தாலும், கெமிக்கல் போட்டு மண்ணில் நுண்ணுயிரியே இல்லாமல் மண் மலட்டுத்தன்மை அடைஞ்சிருந்தாலும் அது வந்து பழைய நிலைமைக்கு நம்ம கொண்டுட்டு வந்துடலாம். செலவு இல்லாமல் ஈஸியான முறையில் கொண்டு வந்துடலாம். அதோடு இந்த பலதானி விதைப்பு விதைச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் மீன் அமிலம் போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி மீன் அமிலமெல்லாம் வந்து 40 நாள் வச்சுருந்தோம். நாட்டு சர்க்கரை 10 கிலோனா மீன் கழிவும் 10 கிலோ போட்டு நிழலில் வைக்கணும். 40 நாள் வச்சுருந்தோம்னா தான் அந்த திரவம் தயாராகும். இப்போ நம்ம இந்த சாணிப்பாசை கரைசலை பயன்படுத்தி பண்ணும்போது ஒரே வாரம், அதாவது 40 நாள் வச்சுருந்தது ஒரு வாரம் வச்சுருந்தா போதும், தயாராகிடும். அதே சமயத்தில் இது வெயிலில் தான் வைக்கணும், ஓப்பனில் வைக்கணும். நாட்டு சர்க்கரை முன்னே 10 கிலோவுக்கு 10 கிலோ போட்டோம். இப்போ 10 கிலோவுக்கு 3 கிலோ நாட்டு சர்க்கரை கொடுத்தா போதும். அப்படிங்கிற செலவும் குறையுது, நாட்களும் குறையுது, ரிசல்ட் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். இப்போ 10 கிலோவுக்கு முன்னே 10 லிட்டர் தான் கிடைக்கும். இப்போ இந்த 10 கிலோ வந்து நம்ம 100 லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றி இந்த நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டர் ஊற்றினோம்னா நமக்கு தயாராகிடும். இப்போ அதெல்லாம் தான் நம்ம இங்கே போட்டு வச்சுருக்கோம். அதோடு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் போய் டானிக் வாங்கிட்டு வந்து அடிப்போம், பூ பெருசாகிறதுக்கு, காய் பெருசாகிறதுக்கெல்லாம். அதுக்கெல்லாம் வந்து நம்ம மோர் கரைசல், அரப்பு மோர் கரைசல் இந்த மாதிரி தான் பயன்படுத்தி செலவில்லாமல் சிக்கனமான விவசாயம், அதாவது சுயசார்பு, நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு விவசாயம் பண்ணுறதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் அதோடு பார்த்திங்கன்னா இந்த பொட்டாசெல்லாம் நம்ம கடையில் தான் போய் வாங்கிட்டு வருவோம். இப்போ குச்சி கிழங்கு எந்த காய்கறிகளாக இருந்தாலும் பொட்டாசத்து இருந்ததுனா தான் காய் பெருசாகும், உங்களுக்கு காய் வந்து திரட்சியாக கிடைக்கும், அதிக காய்கள் பிடிக்கும். அதே மாதிரி கிழங்கு நல்லா பாயிண்ட் வரும். அதுக்கு வந்து நம்ம இந்த சாணிப்பாசி கரைசலை வச்சு இந்த வேஸ்ட்டான வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு 200 லிட்டர் பேரில் ஒரு 20 கிலோவுக்கு மேலே வாழைப்பழத்தை போட்டு நம்ம இந்த சாணிப்பாசி கரைசலை பயன்படுத்தினா 10 நாளையில் தயாராகிடும். அதை எடுத்து நம்ம பொட்டாசுக்கு பதிலாக அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்புறம் இந்த கால்சியம் நைட்ரேட்டுன்னு சொல்லி விற்பாங்க.
அது பார்த்திங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். அது கொடுத்தா மட்டும்தான் அந்த செடி அந்த கருகருப்பு கொடுக்கும். கால்சியம் நைட்ரேட் கண்டிப்பாக முக்கியம். அதை வந்து நம்ம சுண்ணாம்பு போட்டு கால்சியம் எடுத்துக்கிறோம். நம்ம சாணப்பாசி கரைசலில் தழைச்சத்து இருக்கிறதுனால சிஎன் வந்து இது ஈஸியாக செலவு இல்லாமல் கிடச்சிக்குது. பண்ணிக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கரைசல், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், பருத்தி எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி நான் என்ன அந்த அப்போதைக்கு என்ன சூழ்நிலையோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயை மாற்றிக்குவேன். அந்த எண்ணெயை வந்து லிக்யூடில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஈஸி வெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் கரைப்பான், அந்த இயற்கை முறையில் தயாரிக்கிறது தான். அதில் இது கலக்கிறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதை எடுத்து தண்ணியில் ஊற்றுனோம்னா பால் மாதிரி மாறிடும். அப்படி அந்த எண்ணெய் வந்து பால் மாதிரி மாறினா மட்டும்தான் அதில் உள்ள சத்து வந்து செடிக்கும் கிடைக்கும், மண்ணுக்கும் கிடைக்கும். நம்ம இந்த காதி சோப்பு, ஷாம்பு, சீவக்காய், சர்ஃபெக்சல் இந்த மாதிரியெல்லாம் போட்டு கரைப்பாங்க, முட்டையெல்லாம் போட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா 50% தான் கரையும். நானும் முன்னே அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து தான் இந்த இதுக்கு ஃபைனலாக வந்ததுக்கு இது நல்லா இருக்கிறதுனால இதை நம்ம இப்போ 2 வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த ஈஸி வெட்டு வந்து ஒட்டும் பசியாகவும் வேலை செய்யும். அப்படிங்கிறது நமக்கு எண்ணெயும் கரைச்சி கொடுத்துருது. செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். எண்ணெய் கரையலை அப்படின்னா அந்த எண்ணெயில் வளவளப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு மோல்டிங் மாதிரி செடியை மூடிடும். மூடி வச்சுன்னா நேரடியாக சூரிய ஒளியில் அதனால் ஒளிச்சேர்க்கை பண்ண முடியாது. நமக்கு மகசூலும் குறையும், செடிக்கு பாதிப்பு அதிகமாக வரும். மண்ணில் கொடுக்கும்போது அதே மாதிரி தான், எண்ணெய் கொடுத்தோம்னா எண்ணெய் எடுத்துக்காது செடி. இந்த மாதிரி தெளிவாக கரைச்சி தான் கொடுக்கணும். இப்போ நம்ம இதை சாம்பிளுக்கு பார்ப்போம். ஒரு ரெடி பண்ணிக்க, ஆன் பண்ணிக்க, கட் பண்ணிவிட்டு ஆன் பண்ண பாருங்கள். இப்போ இந்த எண்ணெய் ஊற்றுறோம், எண்ணெய் எவ்வளோ கெட்டியாக இருக்குது தெரியுதுங்களா?
ம். பால் மாதிரி.
பால் மாதிரி மாறிடுச்சா? இந்த மாதிரி பால் மாதிரி மாறணும். மோந்து பாருங்கள் என்ன வாசம் வருதுன்ட்டு. வேப்பெண்ணெய் வாசம் தான் வரும்.
ம். இது எல்லா செடிக்குமே கொடுக்கும்.
எல்லா செடிக்கும் பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும், புழு பூச்சி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். செடிக்கு வந்து நுண்ணூட்டமாகவும் வேலை செய்யும், என்பிகாவும் வேலை செய்யும்.
எத்தனை நாள் செடியில இதெல்லாம் கொடுக்கலாம்?
இது செடி பெருசான நம்ம நடவு நட்டு கொஞ்சம் வளர்ந்தோன்னு ஒரு மாதம் செடியிலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு மாதிரி தான். செடிக்கு இது ஒரு உணவு தான். இதனால் வந்து எந்த பாதிப்பும் வராது. அதிகமாக கொடுக்கறதுனால செடி ஒன்றும் பாதிக்காது. எண்ணெயெல்லாம் காஸ்ட்லியான ரேட்டு. இதை கரெக்டாக பயன்படுத்தினா தான் நமக்கு லாபம் இருக்குது. அளவுக்கு அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னாலும் மண்ணுக்கு நல்லது, செடிக்கும் நல்லது தான். நமக்கு கொஞ்சம் காசு செலவு அதிகம் ஆகும். தனியாக நான் எண்ணெயை வச்சே ஒரு வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணினேன். குப்பை போடாமல் எதையுமே கொடுக்காம ரிசல்ட்டெல்லாம் சூப்பராக வந்துச்சு. ஆனால் செலவு கொஞ்சம் அதிகமாகுது. மண்ணுக்கு நல்லது தான். போதுங்களா?
ம்.
பார்த்திங்கன்னா இது வந்து மீனமிலம். இது நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிழலில் வச்சு பண்ண அந்த அளவுக்கு ரிசல்ட் வரல. வெயிலில் வச்சு பண்ணோம். அதனால் மொட்டை மாடியில் வச்சு பண்ணோம். மாடியில் வச்சு பண்ணினதுனால இதுக்கு பேர் வந்து மொட்டை மாடி மீனமிலம்னே பேர் வச்சு தான் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து செலவே இல்லாத, இப்போ நம்ம முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, மீன் கழிவு, நாட்டு சர்க்கரை சரிக்கு சரி போடணும்.
ம்.
இப்போ நம்ம சாணப்பாசி கரைசலை பயன்படுத்தும் போது 4ல் ஒரு பங்கு சர்க்கரையும் மீதி தண்ணி ஊற்றினா போதும். 40 நாள் இருக்க வேண்டியது நமக்கு ஒரே வாரத்தில் தயாராகிடும். கிட்ட வந்து காட்டுப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எடுக்கலை. அந்த மீனமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்குன்னா அது நிழலில் வைக்கணும். இதெல்லாம் போட்டு ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இது நம்ம எவ்வளோ நாள் தாங்குது அப்படின்னு வச்சுக்கிறதுக்காகவே சாம்பிளுக்காக இதை நம்ம எடுக்கிறதில்ல. கொஞ்சம் மட்டும் அப்பப்போ இது ரிசல்ட்டுக்காக எடுத்து நம்ம சாம்பிள் மட்டும் டெஸ்ட் பண்ணிக்குவோம். மீதியெல்லாம் இந்த மாதிரி போடுறது தான் எடுத்து பயன்படுத்திக்குவோம். இது வந்து கொடுக்கும்போது நமக்கு மண்ணுக்கும் நல்லா இருக்குது, செலவும் கம்மி, ரிசல்ட்டு தழைச்சத்து நல்லா இருக்குது. மரப்பயிர்களுக்கு அருமையான ரிசல்ட்டு.